அக்கா குமா பட்டி அண்ணா நல்லா இருக்காரா ஓய்யோ ஆல்ரெடி நர்வஸாக தான் இருக்கேன் இதில் இங்கே ஒரு பல்ப் வாங்கினதில் இன்னும் ரொம்ப நர்வஸ் ஆகிட்டேன் மெரிபா பன்னீர் சோடா ஹை ட்ரெஸ்ட் மெரிபா இப்போ நிறைய யூடியூப்லலாம் பார்த்து ஃபேமஸ் ஆகி இப்போ திரையில் ரொமான்ஸ் காமெடி ஆக்ஷன்னு சும்மா தெரிக்க விட்டுட்டு இருக்காரு ஸோ படம் எப்போ ரிலீஸ் ஆகும்னு இவர் ஃபேன்ஸ் எல்லாம் வெயிட்டிங் அண்ட் இங்கேயுமே இவர் வந்து எப்போ பேச போறாருன்னு வெயிட்டிங் ஸோ நம்ம ஹீரோ ரேசிங் ஸ்டார் டிடிஎஃப் வாசனை வந்து கூப்பிடலாம் வணக்கம் நான் உங்க வாசன் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி அண்டு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த எங்கள் டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசர் சாருக்கு ரொம்ப நன்றி அக்கா குமாப்பட்டி அண்ணா நல்லா இருக்காரா ஓய்யோயோ இல்லை சரி விடுங்க ஆல்ரெடி நர்வஸாக தான் இருக்கேன் இதில் இங்கே ஒரு பல்ப் வாங்கினதில் இன்னும் ரொம்ப நர்வஸ் ஆகிட்டேன் ஐபிஎல் இண்டியன் பின்னல்லாம் ஸோ இந்த படம் வரக்கூடிய இருபத்தி தேதி ரிலீஸ் ஆக போகுது தியேட்டரில் எல்லோரும் மறக்காமல் உங்கள் குடும்பத்தோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு போய் பாருங்கள் இது இது என்னோடய முதல் படம் நிறைய தப்புகள் கண்டிப்பாக நான் செஞ்சுருந்துருப்பேன் உள்ளே நீங்கள் பார்த்துட்டு உங்களோட ஹானஸ்ட்டான ரிவ்யூ சொல்லுங்கள் நானுமே என்னோடய என்னென்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கேனோ அதெல்லாம் கண்டிப்பாக நான் சேஞ்சஸ் பண்ணிக்கிறேன் ராஜேஷ் மாஸ்டர் ஸோ பாட்டு ரிலீஸ் ஆன உடனே டான்ஸ் எல்லாருமே நல்லா இருக்கு நல்லா இருக்குங்கும் போது எனக்கு அவ்வளோ ஷாக் எதனால வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் ரொம்ப கூச்ச சுபவம் உள்ள பையன் நான் சொன்னால் யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க அவருக்கு தெரியும் என்னோடய கூச்ச எவ்வளோன்னு சொல்லி சிங்கிள் ஷாட் ஆட வச்சாருங்க அது வந்து படம் ரிலீஸ் ஆகும்போது தெரியும் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நன்றி ஸோ நான் அவ்வளோ சொன்னேன் ஆனால் ஏன்னா கஷ்ட கஷ்டமான ஸ்டெப் ஸ்டெப்பெல்லாம் தரீங்க நான் இங்கே எங்கள் ஊர் திருவிழாலெல்லாம் டான்ஸ் நம்மளாம் ஊர் திருவிழா பார்த்துருந்துருப்போம் ஊர் திருவிழாலாம் எல்லாம் ஆடிட்டு இருப்பாங்க நான் ஆடணும்னு ஆசைப்படுவேன் மனசுக்குள்ளேயே ஆடிட்டு ஆடிட்டுருப்பான் ஜாலியாக ஆனால் நம்ம ஆடணும்னு நினைப்போம் ஆனால் ஆட முடியாது ஏன்னா அவ்வளோ கூச்சம் ஆடவும் தெரியாது ஸோ ஆனால் அண்ணனுக்கு தெரியும் எனக்கு ஆடணுங்கிற ஆசை இருக்குது பட் அந்த ஒரு கூச்சம் மட்டும் கூச்சம் அவரை ஆட தெரியாது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் மட்டும் தடுக்குதுன்னு சொல்லி ஏய் நல்லா பண்ணுறியப்பா நல்லா பண்ணுறியப்பா அப்படின்னே சொல்லி ஆட வச்சுட்டார் ராஜேஷ் மாஸ்டர் ரொம்ப தேங்க்ஸ் அதுக்கப்புறம் எங்களோட கேமராமேன் அண்ணா ஸோ ஒரு ஒரு வாட்டியும் ஒரு ஷாட் எடுத்த உடனே டக்குன்னு கிளம்பி போய் அண்ணன் ஒரு ப்ளேபேக் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கேட்பேன் ஒரு வாட்டியும் வந்து பார்த்தோம்னா அண்ணன் கோவப்பட்டதே கிடையாது ஏன்னா அண்ணனோட குட்டி பசங்கள் ரெண்டு பேரும் வந்து பார்த்துட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஸோ ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே வந்து ஒரு ரெண்டு நாள் பக்கம்லாம் வந்து பார்த்தீங்க கூட இருந்தாங்க அண்ணன் ஒரு நாளும் சலிக்காமல் ப்ளேபேக் போட்டுக்கிட்டே இருந்தாங்க அண்ணா இன்னும் ஒரு ரீடேக் மட்டும் பண்ணுறேன் ஏ அவங்களே ஓகே பண்ணிட்டாங்கப்பா ப்ளீஸ் ப்ளீஸ்ண்ணே அப்படின்னு சொல்லி அண்ணன் கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி பண்ண ஆல்ரெடி டேக்கெலாம் அண்ணன் எனக்காக கொடுத்தாரு தேங்க்யூ தேங்க்யூ அண்ட் வந்து குஷிதா லாங்குவேஜஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு பெரிய ஒரு பார்டர்லாம் கிடையாது ஸோ எப்படி சொல்கிறது எனக்கு தான் லாங்குவேஜ் பிரச்சனை அவங்க ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பேசி எல்லாமே கன்வர்சேஷன்லாம் ஈஸியாக இருந்துச்சு ஸோ அவ்வளோ கூட நடித்தாங்க நிறைய சொல்லி கொடுத்தாங்க அவங்க ஆல்ரெடி நிறைய சீரியஸ் அப்படி இப்படின்லாம் பண்ணியிருக்காங்க சூப்பராக நடிப்பாங்க சில வாட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா லாங்குவேஜ் தெரியாததுனால ஒரு டேக் ரெண்டு டேக் எக்ஸ்ட்ராவாக வாங்கும் போது எனக்கு ஒரே ஹாப்பியாக போயிடும் அப்போ நம்ம இன்னும் லேர்ன் பண்ணிக்கலாம் அந்த நர்வஸ்னஸ் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோ ஈஸியாக பண்ணிட முடிஞ்சுது ಮೆರಿಬಾ ಪನ್ನೀರ್ ಸೋಡಾ ಹೈ ಟ್ರಸ್ಟ್ ಮೆರಿಬಾ